வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி. உங்களை இணைந்து கொள்ளும் நான் ரியாஸ் ஹாரிஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி. ஐநூறு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய வைரத்துடன் ஒருவர் கைது. இந்தியாவுக்கு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக வழங்கி வந்த வர்த்தக சலுகையை ரத்து செய்வதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அரசாங்கத்தின் ஐந்தாவது வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
நிதியமைச்சர் மங்கள சமரவீர இன்று பிற்பகல் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றவுள்ளார். வறிய மக்களுக்காக சலுகைகளை வழங்கும் திட்டத்தை மேலும் மேம்படுத்தும் வகையிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் யோசனைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்திற்கமைய இந்த வருடத்தில் அரசாங்கத்தின் மொத்த செலவினம் நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பது பில்லியன் ரூபாவாகும். அரசாங்கத்தின் வருமானமாக இரண்டாயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை நிகர தேசிய உற்பத்தியில் சுமார் நான்கு தசம் ஐந்து வீதமாகும். இன்றைய பாராளுமன்ற அமர்வு சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. இன்றைய அமர்வு தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் எமது பாராளுமன்ற செய்தியாளர் ராசலிங்கம் ரவிரகு.
வணக்கம். சபாநாயகர் கரு ஜெயசூரியவின் தலைமையில் பாராளுமன்ற சபை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளுக்கான முக்கிய பணியாக இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. தொழில் முயற்சியாளர்களுக்கான நாடு, மக்களை வலுப்படுத்துதல் மற்றும் வறுமை ஒழிப்பை முக்கிய இலக்காக கொண்டு தற்போதைய அரசாங்கத்தின் ஐந்தாவது வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. தற்போது பாராளுமன்ற சபை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளுக்கான தினப்பணிகள் நிறைவடைந்ததன் பின்னர் சுமார் இரண்டு மணி அளவில் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று முற்பகல் அமைச்சரவை கூடிய போது இந்த வரவு செலவு திட்டத்திற்கான அங்கீகாரத்தை அமைச்சரவை வழங்கியிருப்பதாக தற்போது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதற்கமைய இந்த வருடத்திற்கான அரசாங்கத்தின் மொத்த செலவினமாக நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாவாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தின் வருமானமாக இரண்டாயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் துண்டு விழும் தொகையாக நிகர தேசிய உற்பத்தியில் சுமார் நான்கு தசம் ஐந்து வீதமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் ஏற்கனவே கடந்த வருடத்தின் இறுதி பகுதியில் சமர்ப்பிக்கப்பட இருந்த நிலையில் அரசாங்கத்திலும் நாட்டின் அரசியலிலும் ஏற்பட்ட நெருக்கடி நிலைமை காரணமாக அந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாமல் இடைக்கால கணக்கறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த கணக்கறிக்கையானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை மாத்திரமே அமுல்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய புதிய இந்த வருடத்திற்கான முழுமையான வரவு செலவு திட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் நாளை முதல் எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி வரை அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பான விவாதமும் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் திகதி வரை குழுநிலை விவாதமும் இடம்பெற இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அடுத்த மாதம் ஐந்தாம் திகதி மாலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு நடத்தப்பட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை தொடர்பான அனைத்து தகவல்களையும் பாராளுமன்றத்திலிருந்து கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். Newsfirst செய்திகளுக்காக பாராளுமன்றத்திலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.
அமைச்சரவை கூட்டம் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இரண்டு மணிக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச களுத்துறையில் நடைபெற்ற சமய நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருந்தார்.
களுத்துறை ஸ்ரீ விஜயராம விகாரையின் வழிபாட்டு பிரிவு மற்றும் புனித சின்னங்கள் அறை திறந்து வைக்கும் நிகழ்வு எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வரவு செலவு திட்டம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச கருத்து தெரிவித்தார்.
මේක ජනතාවගේ ඡන්දය බලාපොරොත්තුවෙන් කරන අයවැයක්.
இது மக்களின் வாக்குகளை எதிர்பார்க்கும் வரவு செலவு திட்டம். இது ஒரு தற்காலிக விடயம். வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து மக்களுக்கு சிறிய சிறிய சலுகைகளை வழங்கி அதன் மூலம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு எனவே நான் இதனை எண்ணுகின்றேன்.
ඒක තාවකාලික වැඩක්. ඒ අයවැය ඉදිරිපත් කරලා ජනතාවට පොඩි පොඩි අයවැයක් කරයි කියලා තමයි මම නම් හිතන්නේ. <laughs> ඔව්, හම්බ වෙනවා.
இந்தியாவுக்கு நாற்பத்தி இரண்டு வருடங்களாக வழங்கி வந்த வர்த்தக சலுகைகளை ரத்து செய்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் சுங்க வரிகள் எவையுமின்றி பல பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தேசித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையே இடம்பெற்ற தீவிரமான பேச்சுவார்த்தைக்கு பின்பும் இந்திய சந்தைக்குள் அமெரிக்க நிறுவனங்கள் செயற்படுவதற்கான நியாயமான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கு இந்திய அரசு எவ்விதமான உறுதியும் அளிக்காததால் இந்த முடிவை எடுப்பதாக அமெரிக்க நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். வளர்ந்து வரும் நாடு என்ற அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சுமார் ஐந்து தசம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியுடைய இறக்குமதிகளுக்கு சுங்க வரி விதிப்பற்ற சலுகைகளை இந்தியா அனுபவித்து வருவதாக குறித்த கடிதத்தில் அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பெருந்தெருக்கள் மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මේ රටේ අද ණය
கடன் சுமை இன்று இந்த நாட்டில் பாரிய பிரச்சனை. பல்வேறு தரப்பினர் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். ஒரு சப்பாத்து கொடுத்தால் மற்றும் ஒரு சப்பாத்து தருகின்றோம், ஒரு உடை கொடுத்தால் மற்றும் ஒரு உடை தருகின்றோம், ஒரு வீடு தந்தால் இரு வீடு தருகின்றோம் என்று பல்வேறு அரசியல் வாக்குகள் இங்கு வழங்கப்படுகின்றன. ஒரு தொகை அரிசி வழங்கினால் மற்றும் ஒரு தொகை அரிசி வழங்குகின்றோம் என வாக்குறுதிகள் இங்கு உள்ளன. இவ்வாறான பொய் வாக்குறுதிகள் தொடர்பில் நாம் விழிப்புடன் இருக்கின்றோம். இன்று என்ன நடைபெறுகின்றது? தனிநபர் வருமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இருபத்தொன்பது தடவைகள் அதிகரித்து காணப்படுகின்றது. தனிநபர் கடன் தொகை எழுபத்தேழு தடவைகள் அதிகரிப்பினை கொண்டுள்ளது. என்ன இடம்பெறுகின்றது? அபிவிருத்திக்கு ஒரு ரூபாயை ஒதுக்கும் போது மூன்று ரூபாய் கடனை பெற்றுக் கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகின்றது. இந்த பிரச்சனை இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை தொடரும்.
දෙදහස් විසි දෙක විසිතුනවත් වෙනවා.
பத்திரமுள்ள பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கிராம சேவகர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆர்ப்பாட்டம் இன்று முற்பகல் ஆரம்பமானதுடன் போலீஸ் தடைகளையும் குறித்த பகுதியில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கிராம சேவகர்களின் உரிமைக்கான தேசிய போராட்டம் என்னும் தலைப்பில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கிராம சேவகர்களின் சேவை உறுதிப்படுத்தல் உட்பட எட்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை கிராம சேவகர்கள் முன்னெடுத்துள்ளனர். தமது கோரிக்கைகளை முன்வைத்து கிராம சேவகர்கள் வீதிக்கு இறங்கிய முதலாவது சந்தர்ப்பமாக இது அமைந்துள்ளது.
மகா சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு இன்று காலை ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன.
வாமரூபாய சிவாய சர்வதேவதாய பார்வதி சரபரமேஸ்வராய நமோ நமஹ. தூபதீபார்ச்சன கற்பூர நிராஞ்ச.
வீரபத்ராய விக்னேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பக மகே வாரகஸ்தாய திமகே தன்னோ சப பிரஜோதயாத். நீரான்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது விசேட ஒளிபரப்புடன் இணைந்திருங்கள்.